வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. தமிழ் சின்ன திரையில விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் பாக்கியலட்சுமி. இந்த சீரியல் இன்றைய எபிசோடில் கோபி மீண்டும் பாக்கியா வீட்டு வாசலில் வந்து நிற்க ராமமூர்த்தி அங்கேயே நிலடா, உள்ள வராது என்று கோபப்பட கோபி அதையும் மீறி அம்மா என பேசி முயற்சி செய்ய ஈஸ்வரி அதான் வெளியே போன்னு சொல்றாருல்ல, வெளியே போ, உங்ககிட்ட எதுவும் பேசுறதுக்கு இல்லை, நீ சொல்ற கதையெல்லாம் நிறைய கேட்டாச்சு, இனிமே எதுவும் கேட்க முடியாது, நீயா போ, இல்ல நானே கழுத்தை பிடிச்சு தள்ளவா என்று கேட்கிறார். உன்னை தொட்டா கூட பாவம்தான் வந்து சேரும் என திட்டுகிறார். மேலும் நேற்று நான் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் என் அடிமனசுல இருந்து சொன்னது என சொல்லி துரத்திவிட கோபி உடைந்து போய் வெளியே வருகிறார். வெளியே வந்த கோபி மீண்டும் ஈஸ்வரியை பார்க்க ஈஸ்வரி கோபியை நோக்கி நடந்து வர கோபி மன்னித்து விட்டதாக சந்தோஷப்பட கதவை அடைத்து அதிர்ச்சி கொடுக்கிறார். அடுத்ததாக இனியாவை காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் சிலர் கோம் பார்ட்டிக்கு கூப்பிட நோ சொல்கிறார். நீ வராமல் நல்லா இருக்காது என ஆளாளு கொண்டு பேசி இனியாவை சம்மதிக்க வைக்கின்றனர். பாக்கியாவும் அமிர்தாவும் கதை சொல்ல போன எழிலுக்காக காத்து கொண்டிருக்கின்றனர். வீட்டுக்கு வந்த எழில் 2 முறை டைம் கொடுத்தும் கதையை சரியான நேரத்தில் சொல்லலன்னு படத்தை டிராப் பண்ணிட்டாரு சொல்லிட்டாருன்னு அழுக்கிறார். இனிமே எதுவும் நடக்க போறது இல்லை, சினிமா கனவை தூக்கி போட்டு வேற வேலைக்கு போக வேண்டியதுதான் என வருத்தப்பட்டு எழுந்து செல்ல பாக்கியா கவலை அடைக்கிறார். அடுத்ததாக மயு கோபிக்காக காத்திருக்க வீட்டுக்கு வந்த கோபி மயுவிடம் பேச ராதிகா ரூமுக்குள் போய் படுத்து தூங்க சொல்லிவிட்டு மயுவை பத்தி உங்களுக்கு அக்கறையே இல்லை, என்ன கேட்காமலேயே பாக்கியா அவளை கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க, அவ மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும் என்று பேச கோபி பொய்யிலிருந்து உண்மையை கொண்டு வரத்தானே கூட்டிட்டு வந்தா, இதுல என்ன தப்பு இருக்கு என பதிலடி கொடுக்கிறார். இத்துடன் இன்றைய எபிசோட் முடிவடைகிறது. யாரெல்லாம் இந்த எபிசோட் பார்த்தீங்க, ஸோ இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.